To Zarlynz Cooking and Baking. இன்றைக்கி VADACURRY செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு ஒரு வாட்டி வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இது கூட ஒரு 5 பல்லு பூண்டு, 2 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கழித்து பார்த்தா இது மாதிரி நல்லா ஊறி இருந்தது. இப்போ இதை எடுத்து வடிகட்டிக்கலாம். தண்ணி ஃபுல்லாக போகிற மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்து வச்சு இதை ஒரு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வடைக்குன்னா கொர கொரன்னு அரைப்போம், ஆனால் இது கொஞ்சம் நல்லாவே அரைக்கணும். ஒரு 80% ஸ்மூத்தாக அரைச்சிக்கணும். ரெண்டாவது பேட்சாக அரைச்சாச்சு, இதே சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஃப்ரை பண்ணலாம். எண்ணெய் சுற்றுச்சு கொஞ்சம் மாவு எடுத்து இது மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும். மிதமான தீயில வச்சு நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். வடகறியை பொறுத்தளவில் இந்த மாதிரி வறுத்து எடுத்து செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டீம் பண்ணியும் செய்யலாம், ஆனால் அதை விட இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைடு ஒரு கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை லவங்கம் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா வடகறிக்கு வடை ஃபுல்லாக ஃப்ரை ஆயிடுச்சு. இதான் லாஸ்ட் பேட்ச், இதை எடுத்துடலாம். இது இப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ 2 பச்சை மிளகாய் இது மாதிரி ஸ்லிட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளியை பொடியை வெட்டி சேர்த்துருக்கேன். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு, ஏற்கனவே நம்ம வடை ஃப்ரை பண்ணும்போது அதில் உப்பு போட்டுட்டோம். ஒரு 4 ஸ்பூன் மிளகாத்தூள், 4 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ இந்த மசாலா வாசனைலாம் போயிடும். இந்த டிஷ்ஷுக்கு டேஸ்ட்டும் கன்சிஸ்டன்சியும் கொடுக்குறதுக்கு ஒரு 3 பீஸ் தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காவோட சேர்த்து ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு தலை தலைன்னு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து தண்ணியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வடையை பொரிச்சு வச்சுருக்கிறத போட்டோன்னா அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த வடையை அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அப்போ அந்த இது நல்லா இதாயிரும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது idli dosa யோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.